ஹாய் மக்களே, welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, என் தங்கச்சிக்கு ஃபஸ்ட் டே நலங்கு வச்ச வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து செகண்ட் டே நலங்கு வைக்கிறாங்க, அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. அப்புறம் இன்றைக்கி இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குது. எங்கள் ஊரில் வந்து கும்பாபிஷேகம் நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த நலங்கு முடிஞ்ச உடனே நெக்ஸ்ட்டு நாங்கள் கும்பாபிஷேகத்துக்கு கிளம்புனோம். கொஞ்சம் கிராண்டாக நடக்குது. 5 கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்குது. எங்கள் ஊர்லேயே 5 கோவிலும் இருக்குது. அடுத்தடுத்து நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக வாய்ஸ் ஓவர் எதுவும் வராதுன்னு நினைக்கிறேன். கோவிலில் நடந்தது மட்டும்தான் அது மட்டும் வரும். அந்த மேலே சவுண்டு, அங்கே என்னென்ன நடந்துச்சு அதெல்லாம் வரும், அதை பாருங்கள். ஒரே நாளில் 5 கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்கிறது ரொம்ப ஸ்பெஷல். அது எங்கள் ஊரில் நடந்துச்சு அன்றைக்கி. யார் யார் நிறைய பேர் வெளியூரில் இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்தாங்க. நீங்கள் வீடியோ பார்க்குற யாராவது இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். எங்கள் ஊர் வீரபெருமாநல்லூர், அந்த ஊரில் தான் நடந்துச்சு. யார் யார் வந்தீங்கன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து செகண்ட் டே நலங்கு. என் தங்கச்சிக்கு அக்கா நலங்கு நான் வச்சேன். ஃபஸ்ட் டே வந்து எங்கள் அம்மா அப்பா வீட்டு நலங்கு அவங்க வச்சாங்க. செகண்ட் டே நான் வச்சேன் அக்கா நலங்கு.
விநாயகர் பெருமானுடைய ஆலய கும்பாபிஷேகம் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விநாயகர் பெருமானுடைய கும்பாபிஷேகம் நிறைவு பெற்று ஒசூர் மாரியம்மனுடைய ஆலய கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதுக்கு பிறகு திரௌபதி அம்மனுடைய
கோயிலில் செம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா உங்களுக்கே தெரியும். 5 கோவில்ன்றதுனால ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். நான் வந்து ஒவ்வொரு கோவிலும் நேம் போட்டு மென்ஷன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கரெக்டாக புரியுதான்னு பாருங்கள். லைட்டாக புரியாத மாதிரி தான் இருக்கும். நான் ஃபுல்லாக வீடியோ எடுக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் கிளிப் தான் எடுத்தேன். அதை மட்டும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அது கோவிலோட நேமையும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பார்த்தா எல்லாமே ஒரே கோவில் மாதிரி தான் தெரியும், ஆனால் அது எல்லாமே வேறு வேறு கோவில் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் 5 கோவில் ஊற்றுனாங்க. இருக்கிறதுலே பெரிய கோவில் வந்து சிவன் கோவில் தான். சிவன் கோவில் உள்ளே 3 கோவில் இருக்குது. அதான் இந்த முருகர், விநாயகர், சனீஸ்வரன், அப்புறம் சிவபெருமான். அதுக்குள்ளே நிறைய கோவில் குட்டி குட்டியாக இருக்கும்ல பிரான்ச்சஸ், அந்த மாதிரி நிறையா கோவில் அதுக்குள்ளேயே இருக்குது. எல்லா சிவன் கோவில்லையும் இருக்கும்ல அதே பேட்டர்ன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. இந்த கோவில் வந்து நான் சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த கோவில் நான் பார்த்துருக்கேன். இது பழைய காலத்து கோவில் எங்கள் ஊரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் அதை சரி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அது கவர்மெண்ட் கோவில். அதனால் ரொம்ப நாள் கழித்து தான் அதை இப்போ கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அப்புறம் கும்பாபிஷேகத்துக்கு நிறைய ஊரில் இருந்துலாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. கூட்டத்தில் அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட வந்திருந்தாங்க நிறைய பேர். அப்புறம் எங்கள் அத்தை பொண்ணு, எங்கள் பெரியம்மா எல்லோரும் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்களாம் நடுவில் பார்த்தோம், அவங்களாம் ஹாய் சொன்னாங்க. நடுவில் வருவாங்க பாருங்கள் அவங்களும். லாஸ்ட்டில் எங்கள் பெரியம்மா, எங்கள் அண்ணன் எல்லோரும் வந்தாங்க. நிறைய கூட்டம், செம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு திருவிழா.
அங்க உக்காரலாம் போய். ஆ, இதோ அப்படி போய் உக்காரலாம்.
எல்லாரும் என்னையே பார்ப்பாங்க. ஹாய் மக்களே, இன்னைக்கு எங்கள் ஊர் கோயிலில் கும்பாபிஷேகம். 5 கோயிலில் கிட்ட வா, நீ கிட்ட வந்தாதான் பேசுறது புரியும். மூஞ்சி மட்டும் zoom பண்ணுவோம்.
கிட்ட வந்தால் மூஞ்சி
எங்கள் ஊரில் 5 கோயிலில் கும்பாபிஷேகம். அதனால் நாங்கள் எல்லாரும் கோயிலுக்கு வந்திருக்கோம். மூணு கோயிலில் ஊற்றிட்டாங்க. இன்னும் ஒரு கோயில், இன்னும் ரெண்டு கோயில் இருக்குது. இன்னொரு கோயில்லையும் ஊற்றிட்டாங்களாம். இன்னும் ஒரு கோயில் தான் இருக்குது. நாங்கள் ஒரு கோயிலுக்கு வரல, மிஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு கோயில் ஊற்ற போகிறாங்க. லாஸ்ட்டு கோயில் சிவன் கோயில், பெரிய கோயில். கடைசியாக பெரிய கோயில் சிவன் கோயில், அதுதான் இப்போ தண்ணி ஊற்ற போகிறாங்க எல்லாரும். நாங்கள் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்புறம் வந்து எல்லார் மேலேயும் இந்த கும்பாபிஷேக தண்ணி படணுன்றதுக்காக ட்ரோன் மாதிரி செட் பண்ணி அதில் தண்ணி அடித்தாங்க. அது எல்லார் மேலேயும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும்ல தண்ணி, அது ஒரு நல்ல ஐடியாவாக இருந்துச்சு. யார் யார் ஊரில் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கோவிலுக்கு தண்ணிலாம் ஊற்றி முடித்ததுக்கப்புறம் கோவில் சுற்றி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உள்ளே இருக்க சிலைலாம் சொன்னேன்ல, அந்த சிலை, அப்புறம் கோவில் ஃபஸ்ட்டு விநாயகர் கோவில் உள்ளேயே சின்ன சின்ன கோவில் கட்டியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு விநாயகர், அடுத்து முருகர், அப்புறம் சனீஸ்வரன், அப்புறம் சின்ன சின்ன சாமி இன்னும் நிறையா. எல்லா கோவில்லேயும் எப்படி இருக்குமோ சிவன் கோவில் அதே போல் தான் இருந்துச்சு இங்கேயும். சிவன் கோயிலுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்கும் போல், அதே போலவே இங்கேயும் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் கோவிலை சுற்றி வந்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட திருவிழா முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் விலாக்லாம் வந்து கல்யாண அப்டேட்டாக தான் இருக்கும். நான் அந்த விலாக் அப்லோட் பண்ணும் போதெல்லாம் கல்யாணமே முடிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாரி லேட்டாக அப்லோட் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வர வீடியோலாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மேபி அடுத்த வீடியோ நலங்கு வீடியோ தான், தேர்ட் டே நலங்கு வீடியோவாக இருக்கும். பார்க்கலாம் வாங்க.